தொப்புள் கொடி சொந்தங்கள் உலகத்தில் வாழக்கூடிய அனைவருமே, ஏனென்றால் ஒரு தாயின் வயிற்றில் பிறந்தவர்கள். இயேசுபிரான் மேரி வயிற்றில் பிறந்தவர். நபிகள் நாயகம் தாயின் வயிற்றில் பிறந்தவர்கள். மற்றவர்கள் நீங்கள் தான் தேடி தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஆணோ பெண்ணோ எல்லோருமே எந்த மதத்தை பேசினால் சார்ந்தவராக இருந்தாலும், மொழியை பேசுபவராக இருந்தாலும், அவரெல்லாம் நமது தொப்புள் கொடி சொந்தங்கள் தான். அன்பு, கருணை இது எல்லாமே இருந்தால் நாமெல்லாம் ஒன்றாக யாதும் ஊரே என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நாம் பண்புடன் இருப்போம். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்று திருக்குறள் சொன்னார். அது எனக்கு ஞாபகத்தில் வருகிறது. நீங்களும் அதை நினைத்து கொள்ளுங்கள். நாமெல்லாம் தொப்புள் கொடி சொந்தங்கள் தான். வெவ்வேறு நாட்டில் இருக்கலாம், வெவ்வேறு மாநிலத்தில் இருக்கலாம், வெவ்வேறு தீவுகளில் இருக்கலாம். இருந்தாலும் ஒரு தாயின் வயிற்றில் பிறந்தவர்கள்தான் நாம். மறந்து விடாதீர்கள். எல்லோரையும் நேசிங்கள். எந்த மொழியாக இருந்தாலும் அது நமது சொந்தங்கள் தான். எனவே நாம் நாமாக இருப்போம், நண்பர்களாக இருப்போம், ஒரு தாயின் வயிற்றில் பிறந்த உறவினர்களாக இருப்போம் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.